இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு யூனிக்கான டாபிக், ராகு கேது அச்சுக்குள் அனைத்து கிரகம் அடைபடும் காலகட்டம். எல்லா கிரகமும் மார்ச் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கும். சரி, அந்த ஒரு நிகழ்வுக்கு அடுத்து இன்னொரு சுப நிகழ்வு, ஒரு வித்தியாசமான நிகழ்வு என்னென்னா, கேது கேது சாரமும் ராகு ராகு சாரமும் வருது. இது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வெளியே வர வரைக்கும் அனைத்து கிரகம் ராகு கேதுக்குள்ளே இருக்கும். சொல்லுவோம்ல, கால சர்ப்ப தோஷங்கள், உலகமே கால சர்ப்ப தோஷத்தில் வருது. சார் என்ன பயமுறுத்துறீங்க? மார்ச் எங்கே இருக்குது, ஏ ஏழாவது மாதம் எங்கே இருக்குது? நாலு, கிட்டத்தட்ட நாலு மாதம் ஒரு கிரகப்பிடியில் இருக்க போகிறோம்ல, அச்சு ராகு கேது அச்சும்போம். இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷனில் மிராக்கல் பண்ணுங்க, அச்சுக்கு வெளியே லக் சந்திரன் மட்டும் பாவம் ஓடி ஓடி வந்துட்டு இருப்பார் ஒரு மூணு மாதம். அந்த சந்திரனும் உள்ள அடை அட ஃபுல்லாக அடங்காது. அந்த அடைபடுகிற மாதங்கள் இன்னும் பிறக்கின்ற குழந்தைகளோ செய்கின்ற தொழில்களையோ பார்த்து ராகு கேதுகள் யோகத்தை கொடுக்கின்ற கால சூழலில் வந்திருக்கிறது. அதுவும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் இருப்பதால் உங்கள் லக்னத்தை ஒட்டி அனைத்து கிரகம் அரவணைத்துக் கொள்வதால் அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்குள் அடக்க வருகிறது. உங்களுக்கு ஒரு எல்லைக்கோடு வகுத்து அந்த எல்லைக்கோடுக்குள்ள இருக்கிற எடுத்துக்கன்னு சொல்லுது. ஆனால் எல்லாமே உங்கள் எல்லைக்கோடு தான் இருக்குது. இப்படி இருக்குது. எல்லா கிரகமும் உங்கள் இந்த மேசம்ங்கிற லக்னத்தை ஒட்டியே தான் இருக்குது. முதல்ல இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ராகு கேது நல்லவங்களாக வந்து மாறி நிற்பாங்க. கண்ணுக்கு தெரிகிற அலர்ஜி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டது சரி செய்ய மருந்துகளாக வந்து நிற்பாங்க. அது மாதிரி இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு. முதல்ல புகழ் வருகிற காலகட்டம், தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டமாக வருது. இந்த நேரத்தில் தாங்க ஃபஸ்ட்டு விஷயம். விஜே ஆர்த்தி விளாக்ஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு யூனிக்கான டாபிக், ராகு கேது அச்சுக்குள் அனைத்து கிரகம் அடைபடும் காலகட்டம். எல்லா கிரகமும் மார்ச் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கும். சரி, அந்த ஒரு நிகழ்வுக்கு அடுத்து இன்னொரு சுப நிகழ்வு, ஒரு வித்தியாசமான நிகழ்வு என்னென்னா, கேது கேது சாரமும் ராகு ராகு சாரமும் வருது. இது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வெளியே வர வரைக்கும் அனைத்து கிரகம் ராகு கேதுக்குள்ளே இருக்கும். சொல்லுவோம்ல, கால சர்ப்ப தோஷங்கள், உலகமே கால சர்ப்ப தோஷத்தில் வருது. சார் என்ன பயமுறுத்துறீங்க அப்படின்னு. பயம் இல்லை. இந்த நேரத்தில் நமக்கு ஃபேவராக என்னென்ன பண்ணிக்கலாம். மேசராசிக்கு யோக பலன் என்ன? இப்போ ராகு கேதுகள் எதெல்லாம் வல்லது, எதெல்லாம் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இதை பார்த்துருவோம். எல்லா இதுலேயும் ஒரு ப்ளஸ் இருக்குங்க. சொல்லுவாங்க, சார் இந்த ராகு கேது இங்கே இருக்குது, பத்தில் இருக்குது, வெளிநாட்டு சம்மந்தப்பட்டு பார்த்துக்கம்போம். அப்போ நமக்கு எப்படி சாதகமாக இடத்துக்கு வளைஞ்சு போகுதா வளைஞ்சு போகணும், மேடு பள்ளம் இருக்கா பார்த்து போகணும், அதுக்கு தகுந்த மாதிரி பயணிச்சுட்டு ஜெயிக்க போகிறோம். சூட்சமாக தெரிஞ்சுக்கங்க. சார் மார்ச் எங்கே இருக்குது, ஏ ஏழாவது மாதம் எங்கே இருக்குது? நாலு, கிட்டத்தட்ட நாலு மாதம் ஒரு கிரக பிடியில் இருக்க போகிறோம்ல, அச்சு ராகுக்கு அது அச்சும்போம். இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷனில் மிராக்கல் பண்ணுங்க, அச்சுக்கு வெளியே லக் சந்திரன் மட்டும் பாவம் ஓடி ஓடி வந்துட்டு இருப்பார் ஒரு மூணு மாதம். அந்த சந்திரனும் உள்ள அடை அட ஃபுல்லாக அடங்காது. அந்த அடைபடுகிற மாதங்கள் இன்னும் பிறக்கின்ற குழந்தைகளோ செய்கின்ற தொழில்களையோ பார்த்து கேர்ஃபுல்லாக போடணும். பார்ப்போம். ரைட், முதல்ல மேசராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். இந்த ராகு கேது அச்சில் செய்யும் யோக பலன்கள் என்ன, இந்த மேசராசிக்கு எப்படி பண்ணுது பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ராகு கேதுகள் யோகத்தை கொடுக்கின்ற கால சூழலில் வந்திருக்கிறது. அதுவும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் இருப்பதால் உங்கள் லக்னத்தை ஒட்டி அனைத்து கிரகம் அரவணைத்துக் கொள்வதால் அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்குள் அடக்க வருகிறது. உங்களுக்கு ஒரு எல்லைக்கோடு வகுத்து அந்த எல்லைக்கோடுக்குள்ள இருக்கிற எடுத்துக்கன்னு சொல்லுது. ஆனால் எல்லாமே உங்கள் எல்லைக்கோடு தான் இருக்குது. இப்படி இருக்குது. எல்லா கிரகமும் உங்கள் இந்த மேசம்ங்கிற லக்னத்தை ஒட்டியே தான் இருக்குது. முதல்ல நல்ல விஷயம் சார், நிறைய பேர்த்துக்கு உடல்நிலை ஆரோக்கியம் வருதுங்க. உடல்நிலை உடல்நிலை பற்றி மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ராகுக்கு எதுக்காக நல்ல கிரகங்கள். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியாக வேண்டாம், நான் என்ஜிஓ பண்ணி மருத்துவ மாத்திரை சரி பண்ணிக்கிறேன்னு வரும். இது எங்களுக்கு எப்படி சர்ஜரி பண்ணால் க்யூர் ஆகுமா இல்லையா, மெடிசன் இருக்குமா இல்லை, இல்லை மெடிசன் இருக்குது அப்படின்னு வந்து நிற்கும். மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ராகுக்கு எது நல்லவங்களாக வந்து மாறி நிற்பாங்க. கண்ணுக்கு தெரிகிற அலர்ஜி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டது சரி செய்ய மருந்துகளாக வந்து நிற்பாங்க. அது மாதிரி இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு. முதல்ல புகழ் வருகிற காலகட்டம், தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டமாக வருது. இந்த நேரத்தில் தாங்க ஃபஸ்ட்டு விஷயம் சார், அரசியல், சினிமா, பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டு. உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பத்தாம் ஸ்தானத்தில் ராகுவோட தள்ளி பயணிக்கும் காலகட்டத்தில் லாபஸ்தானம் வருகிறது. முதல்ல நல்ல விஷயம் இந்த நேரத்தில் சார், வெளிநாடு செல்லலாமா, வெளி மாநிலம் செல்லலாமா, பொருளாதார ரீதியாக டெவலப் ஆயிடுவானா, கடனை அடைப்பானா, சேஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கானா, ஒரு எதிரிகள் தொந்தரவு மீண்டு வரணும், அத்தனைக்கும் ப்ளஸ் பாயிண்ட்டாக நிற்கிது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சேஃபஸ்ட்டு எல்லைக்கோடு. இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக கற்றுக்கிறது, படிக்கிறதா இருக்கலாம், பண ரீதியாக சேர்க்கலாம், விரைய செலவை குறைக்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமையை மேலோங்க, இதெல்லாம் வாய்ப்புண்டு. ஆனால் எதில் கவனமாக இருக்குன்னா சார், எது பண்ணலாம், அன் புதுசாக ஒரு ராகு கேது வந்துட்டாலே இந்த நேரத்தில் நாதஸ்வரம், ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்மந்தப்பட்ட மியூசிக் அடிக்கடி கேட்டுக்கங்க. இந்த நேரத்தில் வேலை, தொழில், பிஸ்னஸ்ஸு மாத்திரைன்னா கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து சார் நான் தொழிலை மாற்றுறேன், புதுசாக ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட மாற்றுறேன், பத்துக்குரியவர் ஆல்ரெடி உங்கள் ராசி பன்னெண்டில் இருக்கார், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சிறு தடை இருக்கும். இந்த நேரத்தில் பண்ணும் பொழுது டாக்குமெண்டேஷன் கரெக்டாக பார்த்துக்க, ஏதோ ஒரு தடை ஏற்படுற மாதிரி இருக்குது, அதை சரி பண்ணிட்டு பண்ணணும். அப்போ நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் ரூல் மட்டும் பார்க்கக்கூடாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல், வேற்று மாநிலம் வேற்று மாநிலம் வேற்று மொழி பேசக்கூடிய ஆட்களோட லிங்க்கையும் நீ பார்த்துட்டு பண்ணணும். வெளிநாட்டுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், அப்போ அங்கே சட்டத்திட்டங்கள் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கணும். இதை பண்ணிட்டு பண்ணணும். குறிப்பாக இந்த பண்ணுறவங்களுக்கு நான் ஒரு சில பெயிண்ட் அடிச்சு அடிச்சுக்கோங்க, அது ஜாதக ரீதியாக சொல்லணும். ஒருத்தர் சொன்னேன், குறிப்பிட்ட காலங்கள் தான் அவங்க கேட்குறாரு, பெயிண்ட் அடிச்சுக்கோங்க, கலர் மாற்றிக்காங்க, இதெல்லாம் சொன்னேன். இது பண்ணிவிட்டு பண்ணால் தொழிலை டெவலப் பண்ணலான்னு சொல்லியிருக்குது. சார் வேலையை மட்டும் விட்டுட்டு செக் பண்ணிடாதீங்க. இந்த நேரத்தில் வேலையை விட்டுட்டு செக் பண்ணலாமா? வேலை இருந்துக்கிட்டே தான் செக் பண்ணணும். இந்த நேரத்தில் மனசு எப்படின்னா வேலையை விட்டுறலாம், யார் தொழில் பண்ணலாம், டெவலப் பண்ண முடியும், நமக்கு இல்லாத தன்னம்பிக்கை அப்படி தான் மனசு தோணும். ஜாதக ரீதியாக பார்த்துட்டு சூழ்நிலை என்ன, ஒத்துழைப்பு கொடுக்குமா, அதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக பண்ணுங்கள். நிச்சயமாக ஹெல்த் வைஸ் தான் இம்ப்ரூவ் பண்ணுறது. இந்த வேலையில் வெளிநாட்டு சம்மந்தப்பட்டு புதுசாக படிக்கிறது அற்புதமாக இருக்குது. இதே இது வேலையை போயிட்டு சைடில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு தான். என்னென்னா சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறது, வெளி மாநிலம் எல்லாமே வெளிநாடு தான் மேக்ஸிமம் சொல்ல போகிறேன். அதை விட இன்னொன்று சார், படிக்கும்போதே வேலை கிடைக்குமா, இன்டர்ன்ஷிப் கிடைக்குமா? இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன இருக்குன்னா, என்ன கோர்ஸ் எடுக்கிறது? டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்ன எடுக்கலாம்? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு காலேஜா, ஆர்ட்ஸா, இல்லை இன்ஜினியரிங்காக என்ன படிக்க வைக்கலாம்? இது ஒரு பிரச்சனை. சரி, அது முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டோம் சார், ஹையர் எஜுகேஷன் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி இந்த எஜுகேஷன் ரீதியாக இந்த குழப்பங்களாகவே வந்து நிற்கின்றன. இதை பற்றி இன்னொரு தெளிவாக ஒரு விளக்கம் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைட், இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற் போல் புத்தகம் எழுதியிருக்கு. பலகால் ராசினா லாரி டயர் பழசு நிறைய இருக்கு இல்லையா, நிறைய கால்கள் அதை குறிக்கக்கூடியது. ரயிலில் இதை குறிக்கிறது, ரயிலோட காரகத்துவம் எது, பஸ்ஸோட காரகத்துவம் என்ன, காற்று அடி ராசிகள் விமானத்தை சொல்லும், நில ராசிகள் அது பலகால் ராசியாக இருந்தால் ட்ரெயினை சொல்லணும், இல்லை பஸ்ஸை சொல்லணும். இப்படிலாம் பிரிக்கலாங்க. ஒரு சூட்சமாக ஹிண்ட் இதில் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுள் இருக்குது, பார்த்துக்கங்க. இப்போ அந்த வேலையை படிப்பு ரீதியாக ஒரு மாணவனுக்கு புரிஞ்சு படிப்பு பார்க்கும்பொழுது நேரம் இந்த பத்தாம் இடத்தையும் பார்த்து தான் பண்ணணும், சனியோட அம்சத்தையும் பார்க்கணும். ஏன் இந்த சத்துவத்தை சொல்கிறேன்னா, நிறைய பேர் எடுத்த உடனே படிப்பு ஓட்டலான்னு படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் மற்ற வேலையை ஏங்க பார்க்குறோம்? அப்போ படித்த படிப்பு, ஒருத்தர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கல, மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்தா அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டில் இருக்கார். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டில் படித்தவர் ஏன்னா பேங்கிங் வேலையில் இருக்கார். அப்போ அவர் தொழில் வேறு, படிப்பு வேறு, அதை புரிஞ்சுக்கணும். படிப்புங்கிறது அமைப்பு வேறு. படித்து நல்லா படித்தவங்க சம்பளம் கம்மியாக இருக்குது, ஆனால் அளவாக படித்தவங்க கோடீஸ்வரராக இருக்காங்க. அப்போ கிரகம் சொல்கிறது ஒவ்வொன்றும் இதாக இருக்கும். அப்போ அல்டிமேட் எண்டு என்னென்னு பார்த்து எந்த தொழிலை ஷைன் பண்ண அதை போடணும். நிறைய பேருக்கு டிப்ளமோ ரூட்டில் கொண்டு போக சொல்லியிருக்கேன். இதெல்லாங்க அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சார் குழந்தை ரீதியாக நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை இல்லாத குழந்தை உண்டு. குழந்தை கிடைக்குமா? நிச்சயமாக குழந்தை கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா எல்லா கிரகமும் உங்கள் நெருங்கி இருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு. இறைவன் அருள் அனுகிரகம் கிடைக்கும். கோயிலில் தீட்சை வாங்கிக்கலாமான்னு நினைக்கிறவங்க வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அருள் கிடைக்கிற காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுக்காகவே அனைத்தும் கிடைக்கிற கால சூழ்நிலை உண்டு. இப்போ என்னென்னா, பார்ட்னர்ஷிப்பில் மட்டும் நீயா நானா ஆர்கியூமெண்ட் பண்ணிடக்கூடாது. அந்த பிரச்சனை வந்தால் மேக்ஸிமம் ஆர்குமெண்ட்டுக்கு அப்புறம் சொல்யூஷன் ஆகும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் அடைய வாய்ப்பு உண்டு. தந்தை தந்தை வழியில் புதிய விஷய மாற்றங்கள் ஏற்படுகிற காலகட்டம். இந்த நேரத்தில் எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும். ஆனால் என்ன, எல்லாமே ஒர்க் ப்ரெஷர் ஓவராக இருக்கும். எல்லாத்தையும் நீங்களே பார்க்குற, நீங்களே நிர்வாகம் பண்ணுற மாதிரி இருக்கும். மல்டி டாஸ்கிங் வேலைகள் இருக்கும். கோபங்கள் வருகிற காலகட்டம். கோபத்தை குறைத்தால் குணமாக வந்தால் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு கோபத்தை குறைக்கிற மேசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்ற அகந்தை பொதுவாக உங்களுக்கு வரக்கூடாது, வந்துட்டால் ஒரு சிலருக்கு வரும் இல்லையா, அது வந்து தவறாக போயிடும். ஆனால் என்னென்னா, உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு தொந்தரவுகள் செய்யக்கூடிய காலகட்டம். எல்லாருமே நீங்கள் தான் பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டரில் அற்புதமாக இருக்குது. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். எழுத்துத் தேர்வுகள் நிறைய வெற்றி வாய்ப்புகள் வருகிற காலகட்டங்கள். குடும்பத்தில் ஒற்றுமையாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்க்க இது ஒரு கால சூழ்நிலையாக வந்திருக்கிறது. நம்ம குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள் உண்டுனா நிச்சயமாக உண்டு. ஒரு வளர்ச்சி காலகட்டத்தை நோக்கி பயணிக்கிறீங்க. இந்த ராகு கேது காலகட்டத்தில் உலக உலக வர்த்தகங்கள், உலக பொருளாதாரம் கம்ப்ளீட்டாக மாறுதுங்க. கம்ப்ளீட் சேஞ்ச் ஆகும். நீங்கள் ரெடியாக இருக்கணும். வாய்ப்புகள் வந்தோடனே கரெக்டாக பயன்படுத்தி போகிற மாதிரி புது டெக்னாலஜி, புது ஆப்பு, நீங்கள் இப்படி இன்ஸ்டாகிராம், யூடியூப் பார்க்கலாம், அது மாதிரி புதுசாக புதுமையான ஒரு டெக்னாலஜி வர வாய்ப்பு உண்டு. பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. இப்படி பார்த்து நான் சொன்ன கேட்டுட்டு பின்னாடி வந்தால் கூட பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.